இருக்கு வெள்ளி பாத்திரம், தங்க பாத்திரம், சில்வர் பாத்திரம். வணக்கம் நேயர்களே, இந்த வாரம் நாம பார்க்க போறது ஒரு வித்தியாசமான ஒரு குடிசை தொழில் செய்யற ஒரு கலைஞரை நம்ம இந்த வாட்டி சந்திக்க போறோம். நிறைய பாத்திரங்கள் இருக்கு, வெள்ளி பாத்திரம், தங்க பாத்திரம், சில்வர் பாத்திரம், என்னென்னவோ. இவங்க அந்த மண் பாத்திரம் ஸ்பெஷலிஸ்டா இவங்க வந்து இந்த ஊர்ல பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட அவங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை பத்தியும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்மா.
உங்க பேர் என்னங்க?
என் பேர் ராமமூர்த்திம்மா.
ராமமூர்த்தி. எவ்வளவு வருஷமா இது பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வந்து ஒரு 45 வருஷமாக பண்ணுறேம்மா.
45 வருஷமா இது பண்ணிட்டு இருக்கீங்க.
சின்ன வயசுலேருந்து இதுதான் கொஞ்சம் தொழில்.
ஓ.
படிப்பு இல்லை, இது சின்ன வயசுலேருந்து இதுதான்.
ஆ
நான் செய்ய படிக்கல, இந்த தொழில் தான் எங்கள் தொழில்.
ஆ. இப்ப இதுதான் உங்களோட வாழ்வாதாரம். உங்களை இந்த மண்பானையோட ஸ்பெஷல் பத்தி சொல்லுங்க எங்களுக்கு.
மண்பானை ஸ்பெஷல்னா மண்பானை சாப்பிட்டா உடம்புக்கு நல்ல ஹெல்த்தி.
சரி
அந்த சுகர், பிபி அது மாதிரி இதெல்லாம் வரதுக்கு சான்ஸ் இல்லை.
சரி.
மண்பானையில் வந்து ஒரு மீன் குழம்பு, எது குழம்பு வைக்கிறதோ சாதம் வச்சு சாப்பிட்றதோ உடம்புக்கு ஹெல்த்தி.
ம்
நாங்களாம் அது மாதிரி வருஷம் இதாக இருக்கோம். இப்போ காலம் கட்ட மாதிரி அது எல்லாம் வந்து அலுமினியம், பீங்கானு இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வந்து ஜனங்க பித்தளை, செம்பு மாதிரி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ஆ.
எங்களுக்கு சரிவர மண்பானை செய்கிற ஆளுங்களும் இல்லை. எங்களுக்கு வியாபாரம் ரொம்ப நலிஞ்சு போச்சு. நாங்களும் செய்ய முடியாத வியாபாரம் தான் செய்ய முடியும்.
ஆமாங்க, கண்டிப்பா. இது ஒரு கை வேலை இல்லையா?
ஆமாம், கைத்தொழில்.
அந்த கை வேலை கை தொழில் செய்யறீங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு உண்டான வருமானம் உங்களுக்கு வருதுங்களா ஐயா?
ஏதோ இந்த சீசன் வரும்போது தீபாவளி, தீபம், கார்த்திகை தீபம் வரும்போது, பொங்கல், அது மாதிரி நேரத்தில் வருது.
ஆ ஆ. சரி. ஆ.
அதை வச்சு ஏதோ நாங்கள் எங்கள் தொழில் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ, சரி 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 சரி. இப்போ இதெல்லாம் சட்டியெல்லாம் என்ன அடக்கம்ங்க ஆகுது?
இது எல்லாம் நாங்கள் தாங்க.
சுடுறது கிடுறது எல்லாமே நீங்க தான். ஒரு ப்ரொசீஜர் சொல்லுங்க, என்னெல்லாம் பண்ணுவீங்க?
இப்போ அகல் விளக்குலேருந்து தண்ணி பானை வரைக்கும் எல்லாம் கம்ப்ளீட்.
ஆ. எல்லாமே நீங்க பண்ணுவீங்க.
ஆ, எல்லாம் பண்ணுவோம்.
இப்போ ஃபர்ஸ்ட் மண் எடுப்பீங்க, களிமண்.
ஆமாம், களிமண் வந்து இப்போ ஏரிங்கள தண்ணி நிரம்பி போச்சு.
ஆ.
ஏன்னா வந்து வெளியே வந்து இந்த நிலத்துங்கலேருந்து எடுக்கிறாங்கல்ல, மேடா நிலத்துலேருந்து அது மாதிரி களிமண் வந்தால் நாங்கள் பைசா போட்டு தான் வாங்குறோம்.
சரி. ஆ. வாங்கிட்டு அதை வந்து அதை பதப்படுத்துவீங்களா?
பதப்படுத்தி காய வச்சு ஊற வச்சு மிஷினில் போட்டு இது பண்ணுறோம்.
ஆ ஆ. இப்போ இது தயாராக எவ்வளோ நேரம் ஆகுது?
இது தயாராக வந்து ஒரு கல்சட்டி செய்யணும், தயார் 10 நிமிஷம் ஆகுதுங்க.
10 நிமிஷம் அது ரெடி ஆகிடும்.
ஆமாம், காய வச்சு அது பதமாக கொண்டு வந்து மறுபடியும் அடிக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும்.
அதுக்கப்புறம் அதை என்ன பண்ணுவீங்க? காய வைப்பீங்க. ஓ, இப்படி ஐயா அடிக்கிறாரு அந்த மாதிரி.
ஆமாம், 10 நிமிஷம் ஆகும்.
ஓ சரி. ஆ ஆ
ஒன்று ஒன்று ஷேப் பண்ணுறதுக்கு 20 நிமிஷம். ஒரு பொருள் பண்ணால் 20 நிமிஷம் ஆகி போகுது.
ஆ. ஓ, அதுக்கப்புறம் இதை சுட வைக்கணும்.
அது மாதிரி பண்ண சுட வைக்கணும்.
ஓ.
நிழல்லே போட்டு உழைச்சி, வெயிலில் போட்டு தட்டி நிழல்லே 2 நாளைக்கு உள்ளே போட்டுருக்கோம் ரூமில்.
ஆ. ஓ. ஆ.
நிழலில் போட்டு ஆற வச்சு தான் அப்புறம் சூளை போடணும். வெயிலில் போடுறது இல்லை.
ஒரு நாள் எவ்வளோ தயார் பண்ணுவீங்கங்க?
பண்ணுவோம் ஒரு 2000 ரூபாய் 3,000 ரூபாய் விலையில் பண்ணுவோம்.
ஆ
அதுக்கு நாங்கள் கட்டை வாங்கணும், மண் வாங்கணும், வைக்க வாங்கணும், அதெல்லாம் சேர்த்தா அந்த அளவுக்கு பண்ணுவோம்.
ஆ
எங்களுக்கு இது கூலி ஒரு 700 800 ரூபா அது வரைக்கும் கிடைக்கும்.
ஆ.
அவ்வளோதான்.
இப்போ நீங்கள் மட்டும்தான் பண்ணுறீங்களா? உங்க கூட யார்? இவங்கெல்லாம் யார்? இவரெல்லாம்?
அவங்களும் மண்பானை செய்கிறவங்க தான், வேலை செய்கிறவங்க தான்.
ஓ, வேலை செய்கிறவங்க உங்களுக்கு. ஓ சரி.
ரொம்ப சந்தோஷங்க உங்ககிட்ட பேசினது. ஏதாவது மக்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா?
ரொம்ப என்ன சொல்லுங்க. மக்கள்லாம் மண்பானை வாங்கினா எங்களுக்கு எங்கள் தொழில் கூட கொஞ்சம் இதுவாகும்.
இப்பதான் நிறைய வாங்குறோமேங்க மண்பானை. இப்ப ரொம்ப மறுபடியும் வந்து ஃபேஷன் ஆயிடுச்சு.
இல்லைங்க, ஃபேஷன் ஆச்சுன்னு சொல்கிறாங்க ஒழியா சொல்கிறாங்க எங்கே வாங்குறாங்க சொல்கிறாங்க இப்போ.
ஆ,
மண்பானைனா அது ஒரு இழிவாகவே நினைக்கிறாங்க.
ஆமாங்க, அதான் சும்மா
ஆ,
நம்ம போல பெரியவங்க தான் அந்த பழைய இது நினைக்கிறாங்க.
ஆ, ஆ.
இப்போ வர தலைமுறையெல்லாம் வந்து அது
ஓ,
அதுதான் சொல்கிறேன்.
ஒரு
இருக்கிற தலைமுறைங்கனால மண்பானை வாங்கி கொஞ்சம் ஆதரவு கொடுத்தா எங்களை மாதிரி கைத்தொழிலாளர்கள்லாம் கொஞ்சம் ஏதோ அவங்க வந்து நம்மளுக்கு எம்பி, எம்எல்ஏ, தலைவர் பார்த்தேன். பட்டா கட்ட ஒன்றுமே கிடையாது.
ம்.
அதோட இல்லை, ஒரு 2 வருஷம் வீட்டு வரி விட்டு வாங்கலை, வீட்டு வரி வாங்கலை, குழா பில்லு வாங்கலை.
சொந்த இடம் இது உங்களுக்கு?
அதாங்க இது வந்து புறம்போக்கு.
சொந்த
ஓ, சரி.
நான் 20 வருஷம் பில்லு கட்டி என்கிட்ட இருக்குது, தொடர்ந்து கட்டி தான் வரேன்.
ஓ, ஓ.
20 வருஷம் அனுபவம் இருக்கா?
இது
இப்போ இது வந்து உங்களுக்கு திருப்தியா இருக்கா இந்த வியாபாரம்? ஏன்னா இப்போ இது வந்து மறுபடியும் இது வந்திருக்கு, மண்பானைலாம் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
மக்களை இந்த மாதிரி ஒரு அடிப்படை தொழிலாளர்களுக்கு தயவு செய்து ஆதரவு கொடுங்க. பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமா வந்து அவர் வந்து இந்த வேலையை 5 தலைமுறையா செஞ்சுட்டு இருக்கீங்க இல்லையா?
5 தலைமுறை.
5 தலைமுறையா கிட்டத்தட்ட 45 வருஷத்துக்கு மேல இவர் சின்ன வயசுல இருந்து இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காரு.
ஆமாம்,
ஆனா இவர் வந்து ஒரு பெரிய முன்னேற்றம் அப்படிலாம் எதுவும் இல்லை. சாப்பிடுறாங்க, பசங்களை கட்டி கொடுத்துருப்பீங்க, அவ்வளவுதான் இல்லையா?
பசங்க பேரம் பேச்சா 62 வயசு ஆகுது.
ஆ, சரி, அவ்வளவுதான்.
பேரம் பேச்சா.
கொஞ்சம் இவங்களுக்காக ஏதாவது அரசாங்கம் ஏதாவது ஸ்பெஷலா வந்து அவங்களுக்குன்னு ஏதாவது நீங்க வந்து ஒரு உதவி பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப அவருக்கும் உதவியா இருக்கும். இந்த மாதிரி ஒரு அடிப்படை ஒரு தொழில், ஒரு குடிசை தொழில் செய்யறவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நீங்க அதை ஏதாவது முடிஞ்சா நான் வந்து சொல்றேன், அதுக்குண்டான அதை நம்ம ட்ரை பண்ணுவோம், சரிங்களா?
சரிங்க சரிங்க சார்.
இப்போ வேற ஏதாவது உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சொல்லுங்க.
வேற என்ன விருப்பம்?
இந்த அரசாங்க சலுகை எதனா கேட்குறாங்க.
நீங்கள் சொன்ன மாதிரி அரசாங்கம் ஏதோ இந்த மாதிரி கைத்தொழில் செய்யறதுக்கு, மண்பானை செய்கிறதுக்கு ஏதாவது உதவி பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஆ, ஆ.
இல்லை மானியம் கூட எதனா மானியம் கொடுத்தாங்க.
மானியம் ஏதாவது கொடுத்தா நல்லா இருக்கும்
நல்லா இருக்கும்.
இல்லை இப்போ.
இல்லையா? ஐயா, உங்ககிட்ட பேசுனது ரொம்ப சந்தோஷம். உங்களோட இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம் ம் மக்களுக்கு என்ன சொல்ல விருப்பம் பண்ணால்,
என்ன மக்களுக்கு சொல்ல விருப்பப்படுறீங்க?
மண்பானை உபயோகப்படுத்தும்.
பழைய அதான் நாங்கள் ஒரு 40 வருஷத்துக்கு முன்னே எப்படி இருந்தது,
பழைய காலத்து
ம்.
சாப்பாடு வகைகளோ, இந்த குதிரைவாலி அரிசி, வரகு அரிசி, தெனை, சம்பா, கிம்பா மாதிரி இருந்து பழைய நிலைமைக்கு வரா மாதிரி இப்போ எல்லாம் மாற்றங்கள் வருது இல்லை.
சம்பாரிச்சு
அதே மாதிரி எங்களுக்கு மண்பானை வந்து சமையல் செய்து சாப்பிட்டா உடம்புக்கு ஹெல்த்தி, நல்லது, ஆரோக்கியம்.
ஆரோக்கியம்
அதுக்காக எல்லாமே இது பண்ணி ஆதரவு கொடுத்து அரசாங்கம் எங்களுக்கு ஒரு உதவி பண்ணால் நல்லா இருக்கும்.
சொல்லிட்டாங்க.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி
ஓகேவா?
சரிங்க, ஓகே.
உங்ககிட்ட பேசுனது.
அதே மாதிரி.